ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க இருக்கின்ற தலைப்பு என்ன என்று பார்த்தால், ஆடி பதினெட்டாம் பெருக்கு அப்படிங்கிற பதிவை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஆடிப்பெருக்கு அப்படிங்கிறது நம்ம தமிழ்நாட்டில் மிகவும் விசேஷமாக கொண்டாடப்பட்டு வரும் ஒரு முக்கியமான பண்டிகையாகும். இது ஆடி மாதத்தில் பதினெட்டாவது நாளில் தண்ணீரில் உயிர் வாழும் பண்புகளுக்கு, அதாவது ஜீவராசிகளுக்கு நன்றி செலுத்தும் வகையில் கொண்டாடப்படும் ஒரு இந்து பண்டிகையாகும். இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி ஆடிப்பெருக்கு விழா கொண்டாடப்படுகிறது. ஆடிப்பெருக்கு என்பது இயற்கை அன்னையை போற்றும் வகையில் பெண்களால் கடைபிடிக்கப்படும் ஒரு வகையான சடங்கு. இந்த நாளில் பக்தர்கள் பார்வதி தேவிக்கு அரிசி நிறைந்த உணவுகளை வழங்குகிறார்கள். இந்த நாளில் மக்கள் தண்ணீர் தொட்டிகள், நீர்த்தேக்கங்கள், நதிகள் மற்றும் கிணறுகள் என ஒவ்வொரு வடிவத்திலும் தண்ணீரை வணங்குகின்றார்கள். இந்த பண்டிகையை கொண்டாடும் போது மக்களுக்கு மகிழ்ச்சியையும் செல்வத்தையும் தரும். ஆடிப்பெருக்கு பூஜை விதி, சடங்குகள், ஆடிப்பெருக்கு எப்படி கொண்டாடுவது என்பதனை பற்றி இந்த பதிவில் மேலும் காணலாம். ஆடிப்பெருக்கு ஆடிப்பெருக்க பதினெட்டாம் பெருக்கு என்றும் ஆடி பதினெட்டு என்றும் அழைக்கப்படுகிறது. தமிழகத்தில் கொண்டாடப்படும் மிக முக்கியமான பண்டிகைகளில் ஆடி பதினெட்டு ஒன்று. பொதுவாக தமிழ் விழாக்கள் நாட்களின் எண்ணிக்கையை அடிப்படையாக கொண்டு செய்யப்படுவதில்லை. விண்மீன்களை அடிப்படையாக கொண்டும் கிழமைகளை கொண்டும் கொண்டாடப்படுகிறது. ஆடி மாதத்தில் பதினெட்டாவது நாள் என்று நாளின் எண்ணிக்கையை கணக்கில் கொண்டு நடத்தப்படும் ஒரே விழா இதுவாகும். ஆடிப்பெருக்கு கொண்டாடுவதற்கான காரணங்கள் அப்படி என்று நம்ம பார்த்தோம்னா, ஆடி மாதத்தில் பருவமழை தொடங்கும் இந்த நேரம் தமிழ்நாட்டில் ஆறுகளில் வெள்ள பெருக்கெடுக்கும் காலம். அதுபோல் விவசாயத்திற்கு தேவையான நீர் கிடைக்கும் மாதமாகவும் பயிரிடத் தொடங்கும் மாதமாகவும் இருப்பதனால் இந்த மாதம் விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. காவிரி டெல்டா பகுதிகளில் இக்கொண்டாட்டம் விசேஷமாக இருக்கும். விவசாயிகள் காவிரி நீரை வணங்கி தங்கள் விவசாய பணிகளை தொடங்குவர். அதனால்தான் ஆடிப்பட்டம் தேடி விதை என்று முன்னோர்கள் சொல்வதை நாம் கேட்டிருப்போம். பொதுவாக ஆடி மாதம் விவசாயிகளுக்கு மட்டும் சிறந்த மாதமாக இருப்பதில்லை, அதைவிட தெய்வங்களுக்கும் உகந்த மாதமாக கருதப்படுகிறது. குறிப்பாக அம்மனுக்கான மாதமாகவும் அம்மன் வழிபாடுகள் அதிகமாகவும் இம்மாதத்தில் நடைபெறும். ஆடி மாதத்தின் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வீட்டை சுத்தம் செய்து குளித்து முடித்துவிட்டு அம்மன் கோவிலுக்கு சென்று மக்கள் வழிபடுவார்கள். ஆடி மாதம் முழுவதும் அம்மனுக்கான அபிஷேகம், கூழ் ஊற்றுவது என விசேஷமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனால்தான் மக்கள் வாழ்வில் ஒளியையும் வளத்தையும் நம்பிக்கையும் பெற்று இன்புற்று வாழ்கின்றனர். ஆடி பதினெட்டாம் தேதி மக்கள் ஆறு, குளம் போன்ற நீர்நிலைகளில் நீராடி கடவுளை வணங்குவது வழக்கமாக இருந்து வருகிறது. குறிப்பாக தமிழகத்தில் காவிரி ஆற்றை தெய்வமாக வணங்கி அதை வரவேற்று அதில் நீராடி வழிபட்டு வருகின்றனர். இதனால் பயிர்களுக்கு தேவையான நீர்வளம் கிடைக்கும் என்று நம்புகின்றனர். திருமணமான புது தம்பதிகள் காவிரி ஆற்றின் நதியில் குளித்து எழுந்தால் அவர்களுக்கு வாழ்வில் செல்வமும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கும் என்று கருதுகின்றனர். திருமணமான தம்பதிகள் காவிரி நதிக்கரையில் மஞ்சள் பிள்ளையார் பிடித்து விளக்கேற்றி ஏதேனும் ஒரு நெய்வேத்தியம் படைத்து அம்மனுக்கு கற்பூர ஆரத்தி காட்டி வழிபாடு செய்து புதிய தாலி கயிற்றை மாற்றிக்கொள்வார்கள். அதுபோல கோயில்களிலும் பெண்கள் தாலி கயிறை மாற்றி புதிய தாலி கயிற்றை அணிவார்கள். இது தாலி கயிறு மாற்றும் சடங்கு என்று அழைக்கப்படுகிறது. திருமணமாகாத பெண்கள் விரைவில் திருமணம் ஆக வேண்டும் என அம்மனை வேண்டி மஞ்சள் கயிற்றை கழுத்தில் கட்டி கொள்வார்கள். அதுபோல ஆண்கள் வலது கையிலும் மஞ்சள் கயிறினை கட்டி கொள்வார்கள். போல ஆடிப்பெருக்கு நாளில் அம்மன் மற்றும் பார்வதி தேவியான பெண் கடவுள்களைத்தான் பெண்கள் அதிகமாக வழிபடுகின்றனர். இனிப்பு பொங்கல், தயிர் சாதம், புளி சாதம், தேங்காய் சாதம், எலுமிச்சை சாதம் என பலவிதமான சாதங்களை நதிக்கரையில் வைத்து கடவுளுக்கு படைப்பார்கள். குழந்தை இல்லாத தம்பதிகள் இது போன்ற படையலிட்டு வழிபாடு செய்தால் குழந்தை பாக்கியம் விரைவில் கிடைக்கும் என்று நம்பி இந்த வழிபாட்டு முறைகளை செய்து வருகின்றனர். நதிகளின் உயிர்காக்கும் பண்புகளுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் ஆடிப்பெருக்கு அன்று மக்கள் பெரும்பாலும் ஆற்றங்கரைகளில் வழிபடுவார்கள். செழிப்பு மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்தின் திருவிழா ஆடிப்பெருக்கு. இந்த ஆடிப்பெருக்கு வழிபாடு அனைத்து மக்களுக்கும் செழிப்பு, அமைதி மற்றும் மகிழ்ச்சியையும் அள்ளி வழங்கும். எனவே நாம் அனைவரும் இந்த ஆடி பதினெட்டினை சிறப்பான முறையில் வழிபாட்டு அம்மனின் ஆசியையும் அருளையும் பெறலாம் என்று கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்வோம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.